சரியா? எல்லாரும் தெரியும், இப்போ நோன்பு நோம்புக்குள்ள மரணங்கள் கூட, நோன்பு முடிஞ்சு ஹார்ட் அட்டாக், பாரிசவாதம், சீனி அறுநூற்றம்பது, நானூற்றம்பது, முந்நூற்றம்பது. நேற்று முந்தின நாள்லாம் அட்மிட் ஆன வாட்டில் ஆக்கள், சீனி கடும் கூட. அப்போ நோன்பு காலம் வந்தது சாப்பிட்றதுக்கு வந்த மாதிரி இருக்கு. நோன்பு வந்தது சாப்பிட்றதுக்கு வந்த மாதிரி. ஏன்னா எண்ணெய் சாப்பாடுகள், சோட்டீஸ்கள், ஒவ்வொரு ஆளும் இந்த முப்பது நாளும் அறுபது சோட் சோட்டீஸ் திண்டிக்கிங்க. அறுபது சோட்டீஸ் ஒரு நாளைக்கு ரெண்டு, என்ன ஒரு சம்சா ஒரு ரோல்ஸ் அல்லது கட்லட் ஒரு ரோல்ஸ், சரியானே? அப்போ அறுபது சாப்பிட்டீங்க. இப்போ இந்த அறுபது சோட்டீஸ் மற்ற மாதங்களில் சாப்பிடலாம். நோன்பு மாதத்தில் அறுபது சோட்டீஸ், அறுபது கோப்பை கஞ்சி, சரி முப்பது கோப்பை கஞ்சி டபுள் அடிக்கிறாக்களும் இருக்கு. அந்த கஞ்சி அவ்வளோ என்ன தனியே எண்ணெய், தேங்காய் பால் நல்லா ஊற்றி இனி அங்கால டேஸ்ட்டுக்கு எல்லாம் போட்டு இப்படி பசிச்சிட்டு இருக்க போகிறோம்னு சொல்லி சாப்பிட்ற, பட்டினியோட இருந்தேன்னு சொல்லி சாப்பிட்ற. என்ன நோன்பு திறந்து பசிச்சு இருந்தேன்னு சொல்லி போட்டு சாப்பிட்றோம். பிறகு பசியோட இருக்க போகிறோம்னு சொல்லி சாப்பிட்றோம். இப்படி சாப்பிட்டு எல்லாருக்கும் அந்த துண்டுக்குள்ளே கொலஸ்ட்ரால் கூடி, சரியான திடீர் மரணங்கள். அதே மாதிரி சீனி கடுமையாக கூடி, பா ப்ரெஷர் கூடி, பாரிசவாதம், இதெல்லாம் கடும் கூட நடந்திருக்கு. சரி, அப்போ நண்டை காலையில் இப்போ ஒரு பாரிசவாதம் வந்து நான் இப்போ அனுப்பி போட்டு வாரோம் கல்முனைக்கு. ஆ அப்புறம் ஒரு டாக்டர் மாப்பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக், இப்போ புலனறுவையில் வச்சிருக்கு. சரியானே? இப்படி கூட பேருக்கு வந்து இந்த ஒரு மரணங்கள். சரியானே? இப்போ நாம அல்லாட ஏற்பாடு தான் அறிவையும் தந்திருக்கான். என்ன புத்தி உள்ளாக்கள் அந்த அறிவை பயன்படுத்தணும், வைத்தியம் மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ நாம சில டைம்ல இதில் காய்ச்சோன்னு சில ஆட்கள் சொல்ற அல்லாட நாட்டம் இருந்தால் மகத்து வருத்தானே செய்யும், மகத்து அல்லாட நாட்டப்படி தான் நடக்கு, எல்லாம் அல்லாட நாட்டப்படி தான். நீங்க உங்களை திங்க வைக்கிற மாதிரி தான் அங்கே சைத்தானும் இருக்கான் தானே. அப்போ எல்லாத்தையும் அல்லாட நாட்டம் போடலாமா? சைத்தான் தானே என்ன கூட்டிட்டு போறான் அங்கால என்ன சொன்னா அல்லாட நாட்டப்படி தான் நான் போறேன்னு சொல்லி செல்லாமா? அது சைத்தான் இழுத்துக்கு போறது. அப்ப நாங்க வந்து இந்த உணவு கட்டுப்பாடு கட்டு முக்கியம். சரிதானே? இப்போ உணவு வந்து சாப்பிட்ற முறை வந்து நாம எல்லாருமே என்ன செய்யணும், ரெண்டு ஹதீஸ் இருக்கு. ஒன்று வந்து நம்ம சாப்பிட்ற எந்த நேரம் சாப்பிட்றண்டாலும் இரைப்பை தானே, இரைப்பை ஒரு பானை மாதிரி, அதுக்குள்ள மூணுல ஒரு பங்குக்கு தான் சாப்பாடு இருக்கணும். மூணா புரிச்சு ஒரு பங்கு தான் சோறு, ஒரு பங்கு நீர், ஒரு பங்கு வெறுமனை இருக்கணும் காத்துக்கு. ஏன்னா குலுங்க குல என்ன ஒரு போத்தல் நிறைய தண்ணியை வச்சா என்ன செய்யும், வெளியே குல குலுங்க குல தொண்டைக்குள்ளாம வரும். என்ன வெளியால ஊற்றணும். அதான் நம்ம ஊர்ல எல்லாருக்கும் கேஸ்ட்ரிக். என்ன வயிறு முட்டத்துங்கிற மிச்சது தண்ணியை ஃபுல்லா குடிச்சு ஒரு வாழைப்பழத்தை இருந்துட்டு வட்டலாப்பை இருந்துட்டா இங்க வரையும் வந்துடும். வந்த மாதிரி என்ன செய்யும், தெளிஞ்சாம எல்லாம் வரும். பிறகு நெஞ்சுக்குள்ள பத்துது, தொண்டைக்குள்ள பத்துது, கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக்னு மருந்து எடுக்கும். அப்ப பாருங்க எவ்வளவு காலத்துக்கு முதல்ல நபிகள் நாயகம் சொன்ன ஆலோசனை உங்களுக்கு அந்த பிளக்கேடு வராது. இப்ப வெள்ளைக்காரன் சாப்பிட்றத பாருங்க, வெள்ளைக்காரன் ஒரு சின்ன சாமான் தந்துங்க, பெரிய நம்ம மாதிரி கடாரக்கல்ல சோறு சாப்பிட்டு சமைச்சு கல்யாண சாப்பாடு இல்லை, ஒரு சின்ன சில்வர் ட்ரேயில கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்கும். அவனை சாப்பிட்ற குறையத்தான். நாம தான் என்ன செய்யணும்னா வயிறு முட்டை சாப்பிட்றோம். சின்ன வயசுல இருந்து என்ன செய்யறாங்க அம்மம்மா, ஆ சோத்தை பிரட்டி போல போலையா எடுத்துக்கிட்டு நிலாவை காட்டி கா சாந்த மாமா காகத்தை காட்டி காட்டி போல போலையா கொடுக்குறான். ஒரு ஒரு கோப்பையை கொடுக்குற. சரியானே? புள்ள வரணும் தெளியும் தெளியுந்து வெள்ளக்காரன பிள்ளைக்கு இந்த சோறு ஊத்துறது உம்மம்மாவே கிடையா. சரியானே? என்னத்தை திங்குது? ஒரு சின்ன ஒரு சாமான் திங்குது, சீஸை திங்குது. சக்தி தான் தேவை ஒரு ஆளுக்கு. அன்றாட அன்றாடம் எவ்வளவு கலோரி சக்தி தேவை அவ்வளவு திண்டா போதும். வயிறு நிறைத்தும் கொண்டு இல்லை. அப்ப நம்முடைய இரைப்பையெல்லாம் பெருசாக்கி விட்டா சின்ன வயசுல இருந்து போலையை உருட்டி உருட்டி வச்சு வச்சு எல்லார பானையும் பெருசு. இப்ப என்ன நடக்குது? கொஞ்சம் போட்டா பசிக்குது. சரி, அப்ப நாங்க உணவை நல்லா குறைங்க. இரைப்பை வந்து இழுபடும், எவ்வளவு திங்க திங்க பெருக்கும். சில கடை ஓயிர பாருங்க இப்படி கிடக்கு. ஏன் பெருசாக்கி போட்டா திண்டு. சின்ன திண்டாக்களுக்கு சின்ன பானை, அது இசைவாக்கப்படுற. போட போட இழுபட்டு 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 பெருக்கும். போடா மட்டும் சின்ன இருக்கும். ஆகவே சாப்பாடு வந்து கடும் கவனம் எடுக்கணும். நாம நம்ம சாப்பிட்றது மூணு ஒரு பங்கு தான். வயிறு மட்டும் சாப்பிடாங்க. அந்த கொஞ்ச நேரத்துல பசி போயிடும், அதோட நிப்பாட்டிடும். அப்புறம் தண்ணிக்கு ஒரு இடம் வைங்க, தண்ணி குடிக்கணும். அப்புறம் இடைவெளி இருக்கணும். இப்படி இருந்தா இந்த தொண்டைக்குள்ள வாரதான் சொன்னேன், அது வந்து அசிட் மேல ஏறுறது, இது கூட பெருக்கிருக்கு. அது ஒன்று. அடுத்தது சாப்பிட்ட உடனே தூங்குறது. நம்ம கூட பேர் வந்து என்னன்னா லேட் ஆகி சாப்பிடுறது. நபீல் நாயக் ரெண்டு நேரம் தான் சாப்பிட்டுக்காங்க. காலை சாப்பாடு உண்டு, மகரிக்கு பிறகு சாப்பிடுறது ஆரம்பம், அதாவது இரவுட ஆரம்ப பகுதியை சாப்பிடுவாங்களாம். சரியானே? நம்மளோட வீட்டு வேலை இரவு சாப்பாடு எத்தனை மணிக்கு முடியுது? பத்தரை பதினோரு மணி. அதுக்கு பிறகு கொடியத்தப்பள்ளி ரோட்டால ரவுண்ட்ஸ் போறேன், என்ன சாப்பாடு சமைச்சு சமைக்கணும்னு சொல்லி போய் உளுந்து விடிஞ்ச எயிட்டிக்கு வார கால் கையில காயம். என்னன்னு கேட்டா இரவு பதினோரு மணிக்கு சாப்பிட்டு போட்டு உடனே தூங்கப்படான்னு விட்டு ஹஸ்பண்ட் மாதிரி மோட்டார் பைக்கில் ரவுண்ட் போனேன். நாய் குறுக்கால வாங்கி ரெண்டு பேரும் உளுந்து விட்டு காயில காயம். இது நான் சொல்றது கதை நடந்தது, கட்டுக்கதையில கதை, அதுதான் சொல்றது. அப்ப அதுல இருந்து எனக்கு தெரிய வந்து வீட்டுகளில் இரவைக்கு பதினோரு மணிக்கு போறாங்க சாப்பிட்றாங்க. பத்தரை பதினொரு மணிக்கு போகிற எல்லாம் கதைச்சி இருந்து வீட்டு வாராக்கள் விசிட்டர்ஸ் எல்லாம் போய் முடிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு சாப்பிட தொடங்குறது. இப்ப நீங்க பிந்தி சாப்பிட்றாங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா அதுவும் சொல்றேன். ஏன் நபியில் நான் ஏர்லியா சாப்பிட்டீங்க, பிந்தி சாப்பிட்டு போட்டு நீங்க தூங்குறீங்க. உங்களோட உணவு சமிபாடு அடைகிறதுக்கு மூணு மணித்தியாலம் போகும். சரியானே? நீங்க கண்ணை மூடி படுக்குங்க, ஆனா உங்களோட உணவு கால்வாய் தொகுதி இருக்காரு, சமிபாட்டு தொகுதி, அது படுக்காது. ஏன்னா திண்டவளையும் அரைச்சி சமிபாடு அடை செஞ்சு எல்லாத்துக்கும் வேலை, உங்களோட சதைக்கு வேலை, இறப்பைக்கு வேலை, உடலுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்க படுக்குங்க கண்ணை முடியுது. ஆனா உங்களோட உணவு கால்வாய் தொகுதி என்ன செய்யுது? இரவைக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு ஓய்வு இல்லை, அதுக்கு ரெஸ்ட் இல்லை. ரெண்டு மணிக்கு பிறகுதான் அது ஓய்வாகும். இப்ப பதினோரு மணிக்கு சாப்பிட்ட ஆளுக்கு அவரோட உணவு கால்வாய் தொகுதி சமிபாட்டு தொகுதி படுக்க போகுது எத்தனை மணிக்கு? ரெண்டு மணிக்கு. அப்ப நம்மளுக்கு என்ன, ரெஸ்ட் இல்லை, உடலுக்கு ரெஸ்ட் இல்லை. நாம கண்ணை மூடி படுத்துதான் உடம்புக்கு ரெஸ்ட் இல்லை. அதால என்ன நடக்குது? ப்ரெஷர் வருது, சரி, டென்ஷன், கோபம் அதுகள் வருது, சமிபாட்டு குளறுபடி, இப்படி பல வகையான பிரச்சனை. சரி, வகுத்துல கொழுப்பு நம்ம அதிகமாக அதிகமாக சாப்பிட்றதால நடக்குது. ஈரல்ல கொழுப்பு அடைக்குது. இப்போ ஈரலும் கிட்னியும் ரெண்டும் கடும் முக்கியமான உறுப்பு. ஈரலும் கிட்னியும் சிறுநீரகம். இப்போ ஈரல் என்ன செய்யுதுன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க சாப்பிட்ற எல்லா சாப்பாடும் முதலாவது போற உறுப்பு ஈரல் தான். உடல்ல உறிஞ்சினா நம்ம வாய்க்குள்ளால போற சாப்பாடு அவ்வளவு பெஸ்டா போற உறுப்பு ஈரல். ஈரல்ல வேலை என்னன்னு சொல்லிச்சுன்னா, உணவுகள்ல இருக்கிற நஞ்செல்லாம் இல்லாம ஆக்கி நஞ்சு இல்லாத வடிவத்துல நம்மளோட உடம்புக்கு கொடுக்கறது. சரிதானே? அப்ப நாங்க கொழுப்பு சாப்பாடுகள், வெண்ணெயில போட்ட சாப்பாடுகள், பொரியல், சரி, இதுகளை கூட சாப்பிட சாப்பிட என்ன நடக்கும்? அதெல்லாம் போய் ஈரெல்லாம் முதல்ல அடைக்குது. இப்போ யாருக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் ஈரல்ல கொழுப்புங்காங்க, ஃபெட்டி லிவர். சரியானே? Grade one, grade two, grade three ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தரம் மாதிரி. அஞ்சாவது கட்டம் வந்தா ஈரல் செயலில் இருந்துடும். சரியானே? அஞ்சாவது கட்டம் வந்தா ஈரல் வேலை செய்யாது. ஒரு உடம்புல இருக்கிற நஞ்சு எல்லாமே செய்யும். நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கிற நஞ்சுகள், இப்போ கெமிக்கல், ஒரு ஒரு டெப்லெட்டை போடுறோம், சரியானே? ஒரு எல்லாம் கெமிக்கல் தானே. ஒரு குளிசையை பாவிக்கும், ஒரு கலரு போட்ட ஒரு சோடா குடிக்கும், கலரிங் போட்ட ஜெலியை சாப்பிட்றோம், என்ன கஸ்டர்ட் புடிங் சாப்பிட்றோம், எல்லாம் கலரிங் போட்டது. அப்ப அந்த கலர் எல்லாம் என்ன? நஞ்சு. அதெல்லாம் ஈரலுக்கு போய் ஈரல் நஞ்சு இல்லாம ஆக்கித்தான் நம்ம உடம்புக்கு நல்ல வடிவமா தான் கொடுக்கும். இப்ப ஈரல்ல கொழுப்படைச்சி ஈரல் செயல்ல இருந்து போனா ஈரல் செயற்பாடு குறைஞ்சா நடக்கும். நம்ம எடுக்கிற நஞ்செல்லாம் நேரடியா உடம்புக்கு போகும். உடம்பு போனா உடம்புல எல்லா உறுப்புகள்லையும் பாதிப்பு. மற்றதான் கிட்னி. கிட்னி என்ன செய்கிறது? வடிகட்டுறது, கழிவுகளை வெளியாக்குறது, தேவையானதை எடுக்கிறது, கழிவை வெளியாக்குறது. இப்ப கிட்னியும் பாதிக்கப்பட்ட நடக்கும், கழிவெல்லாம் உடம்புல சேரும். அதால நம்மளுக்கு உடம்புல கழிவுகள் எல்லாம் போய் எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். இது ரெண்டும் முக்கியமான உறுப்பு. இந்த ரெண்டும் வந்து நான் எங்களோட உணவு பழக்க வழக்கங்களால நாங்க பாதுகாக்கலாம். இப்ப நாம என்ன செய்யறோம்? பெருநாள் ஆஹ் மற்ற நோன்பு முப்பது நாளும் ஃபலூடா குடிக்கிறாங்க இருக்காங்க. ஃபலூடா ஃபருளைன், ஃபலூடா குடிக்காட்டி நோன்பு அந்த தாகம் தீராது. ஃபலூடா என்ன? நெக்டோ சோடா போத்தல் கலரிங் போடுறது என்ன போட்டு அடிச்சு குடிக்கும். தனி நஞ்சு நினைக்க அதை கண்ட அந்த கலரை.